Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். ஆதார வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். தேவ அன்புக்கு உரியவர்களே, நாம் கர்த்தர் பேசுகிறவர், உணர்த்துகிறவர். எப்படி வேண்டுமானாலும் பேசுவார், யாரை கொண்டும் எதை கொண்டும் பேசுவார். இதற்கு முன்னதாக அவர் நாம் பேசுவதை கேட்கிறார். நாம் ஜெபிக்கும் போது மட்டும்தான் கேட்கிறார். மற்ற சமயத்தில் காதை அடைத்துக் கொள்கிறார் என்ற நினைவு நமக்கு இருக்கிறதோ என்னவோ. அதனால்தான் மற்றவர்களை பற்றி ஒரு கூச்சமும் தெய்வ பயம் இல்லாமல் பேசுகிறோம், பொய் சொல்லுகிறோம், மற்றவர்களை நிந்தையாக பேசுகிறோம், தரம் தாழ்த்தி பேசுகிறோம். காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக இல்லாதவரெல்லாம் இருக்கிறது போல உயர்த்தி வைத்து பேசுகிறோம். இத்தனையும் கேட்கிறார் என்பதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். சத்தம் என்னங்க, பெருமூச்சை கூட கேட்கிறார். இது என்ன, உள்ளத்தின் புலம்பலின் சத்தத்தையும் கேட்கிறார். உடனே உடன் பதில் கிடைக்காததாலும் உடனே உடனே மாறுதல்கள் வராததாலும் அவர் செவிக்கு எட்டவில்லை என்று நினைக்க நமக்கு வாய்ப்புகள் கிடைத்துவிட்டது. எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அதை அவர் அறிவார். நாவிலே சொல் பிரபாவம் முன்னே அதை அவர் அறிவார். இதை மறக்க வேண்டாம். இந்த அறிவும் தெளிவும் நமக்கு இருந்தால் நாம் தெய்வ பயத்தோடு நடப்போம். அவர் உங்கள் மூச்சை காட்டிலும் அருகில் இருக்கிறார், மறந்துவிட வேண்டாம். இயேசு பல இடங்களில் பரிசேயர்கள் இருதயத்தில் நினைக்கும் போதே சொல்லவில்லையா? நீங்கள் இப்படி நினைக்கிறது என்ன, சிந்திக்கிறது என்ன? யோவான் ஆறு அறுபத்தி ஒன்றை வாசித்து பாருங்கள். சீசர்கள் அவர்களுக்குள்ளே முறுமுறுக்கிறதையே சொன்னார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வரை வாசியுங்கள். சாமுவேல் சொன்னார், நான் விண்ணப்பம் செய்வேன், அவர் இப்படி பதில் கொடுப்பார் என்றார். அப்படியே நடந்தது. இன்றைய செய்தி அவர் நம்மோடு பேசுகிறார் என்பது. பெரிய பெரிய பக்திமானிடத்தான் பேசுவார், பரிசுத்தவான்களிடத்தான் பேசுவார் என்று நினைக்காதீர்கள். உங்களோடு என்னோடு பேசுவார், பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இது நாம் இனங்கொண்டு கொள்வதில்லை. ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் ஊழியக்காரர்கள் கர்த்தர் இதை குறித்து என்னோடு பேசினார் என்று பிரசங்கத்தில் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாகவும் சந்தேகமாகவும் இருந்தது. மனதிற்குள்ளேயே நினைப்பேன், இப்படி பேசுவாரா என்று. கர்த்தரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட கேத்தரின் குல்மான் என்பவருடைய சுயசரிதையை படிக்கும்போது அவர்களும் கர்த்தர் என்னோடு இப்படி இப்படி பேசினார் என்று பக்கத்துக்கு பக்கம் சொல்லியிருந்தார்கள். எனக்கு பைத்தியம் பிடித்த மாதிரி ஆயிடுச்சு. வேற ஒருவர் சரிதையை படித்தேன். இவர்களும் அபிஷேகம் பெற்றவர்கள், உலகத்தார் பார்த்து வியத்தப்படுவர்கள், ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிறவர்கள். அவர்கள் எழுதியிருந்தார்கள், கர்த்தர் பெயரிட்டு அழைத்து உன் கணவனை மாற்றுங்க என்று ஜெபிக்காதே, நீதான் மாற வேண்டும் என்று எந்தெந்த ஏரியாக்களில் நீ மாற வேண்டும் என்று சொன்னார் என்று எழுதியிருந்தார்கள். இவர்களை எல்லாம் நான் கனம் பண்ணுவேன். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை உலகத்திற்கு கொடுத்ததுக்கு தேவனுக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்க பழக்கம் எனக்கு உண்டு.
இதை பற்றி யாரிடம் கேட்பது, இதற்கெல்லாம் விளக்கம் இயேசு தருவாரா என்று யோசித்துவிட்டு அதை முழுவதையும் விட்டுவிட்டேன். சில ஆண்டுகள் கழித்து கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார், பேசினார், வசனத்தை சுட்டி காட்டினார். சிறு பிள்ளைக்கு போல நான் உன்னை பெயர் சொல்லி அழைக்க அறிந்திருக்கிறேன் என்பதிலிருந்து ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டதை வலதுபுறமாய் சாயும் போது இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அதுவரை பல சாட்சிகள் நான் கேட்டதையும் கோர்வைப்படுத்தி காட்டினார். ஆம், சூழ்நிலையின் மூலமாக பேசுவார், வசனத்தின் மூலமாக பேசுவார். ஆபிரகாமிடம் எப்படி பேசினார், அவன் எப்படி புரிந்து கொண்டான் யோசித்து பாருங்கள். ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்று. அவன் என்ன தேவனை வழிபட்டு கொண்டிருந்தானா? இல்லையே, புறப்பட்டு வந்தானே, தெய்வ சத்தம் என்று புரிந்து கொண்டானே. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு வாசியுங்கள். மகனை பலியாக கேட்டார் ஈசாக்கை. நாம இருந்தால் இது தேவ சத்தம் அல்ல, தேவன் இப்படியும் கேட்பாரா என்று, இது கெட்ட சொப்பனம் என்று முகம் கழுவி மறுபடியும் தூங்கியிருப்போம் இல்லைங்களா? அவன் சத்தத்திற்கு உடனே கீழ்ப்படிந்தான். ஆதியாகமம் பதினாறு இருபத்தி ஒன்று அதிகாரங்களில் ஆகாரோடு தேவன் பேசுகிறார். அவள் பதில் சொல்லுகிறாள். வாசியுங்கள். ஆகார் எகிப்தின் அடிமை பெண். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இயேசுவுக்கு எதிராக செயல்பட்ட சவுலோடு பின்னாட்களில் அவள் பவுலாக மாறினவன் பேசினார். அவன் புரிந்து கொண்டதும், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்று உடனே கேட்டான். மக்களே, நாம் கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் பேசுகிறவர், கழுதையின் வாயை திறந்து பேச வைத்தவர். இது கர்த்தருடைய சத்தம்தான் என்று உங்களுக்கு தெளிவு பிறக்கும் வண்ணம் பேசுவார். ஒரு சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்ட சாட்சி ஏற்கனவே நான் போட்டுள்ளேன். அதாவது இவர்களோடு இந்த நபரோடு நீ ஷாப்பிங் போக வேண்டாம், சகவாசம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே வந்தார். என் மனதில் உணர்த்தி கொண்டே வந்தார். நான் இது தேவனின் சத்தமில்லை என்று அலட்சியப்படுத்தி விட்டேன். ஒரு நாள் அவர்களோடு ஷாப்பிங் போய்விட்டு வந்து சாமான்களை எடுத்து வைக்கலாம் என்கிற போது ஐந்து கிலோ ஆயில் முழுவதும் கீழே கொட்டி இருந்தது. அதே சமயம் அந்த பக்கம் ஒருவர் சத்தமாக, உனக்கு நான் எத்தனை முறை சொல்வது என்று யாரு கூடவே பேசிக்கொண்டு போனார். எனக்கு பயமாகிவிட்டது என்று அவரிடம் சொன்னார். இன்று மட்டுமல்ல, என்றும் உமது சத்தம் கண்டு இனங்கண்டு கீழ்ப்படிய கிருபைதாரும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பேசுவார் தெளிவாக, ஆனால் நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாமல் பேசும் பேசும் என்றால் முதலில் நான் சொன்னதற்கு கீழ்ப்படி என்பார். வேதத்தின் சாட்சிகளின் அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். எல்லாவற்றையும் குறிப்பிட நேரம் போதாது. அவர் சத்தம்தான் என்று புரிந்ததும் கீழ்ப்படியாமல் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் உயிர்ப்பிக்கிறவரும் கொல்லுகிறவரும் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் பேசுகிறவரும் எங்கள் பேச்சு பெருமூச்சை அங்கலாப்பை உணர்கிறவரும் அதற்கு பதில் கொடுக்கிறவரும் என்பதை அறிந்தோம். உங்களது சத்தம்தான் என்று அறிந்ததும் உடனே கீழ்ப்படியும் மனப்பக்குவத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.